ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா கத்திரிக்காய், தக்காளி, பல்லாரி, பச்சை மிளகாலாம் வச்சுருக்கான்னு பார்த்தீங்களா? அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கத்திரிக்காய் கிச்சடி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 3 கத்திரிக்காய், 3 தக்காளி, ஒரு பல்லாரி, பச்சை மிளகா வந்து உங்களுக்கு எவ்வளோ உரப்பு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து நெல்லிக்காய் சைஸு புளி உருண்டை அதையும் தண்ணியில் வந்து நல்லா ஊற போட்டிருக்கேன். இப்போ வந்து இது எல்லாமே தனியாக இருக்கட்டும். இந்த புளி உருண்டை வந்து நான் எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே வெட்டி கழுவி ஒரு பாத்திரத்தில் அப்படியே சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாமே கழுவிருப்போம். அதை நறுக்கிட்டு தனியாகவே நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ கத்திரிக்காய் மட்டும் இது கழுவி இப்போ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கூடவே வச்சுருக்கிற பல்லாரி, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு நல்லா வேக வச்சிடணும். அதாவது ஒரு பொய் அவியலாக வந்து அவிச்சு எடுக்கணும். ரொம்ப வேகக்கூடாது, பொய் அவியல் தான் அவியணும். ரொம்ப வெந்துச்சு அப்படின்னா கத்திரிக்காய் வந்து கடுத்துரும். இப்போ வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வச்சுருவோம். ஆனால் நம்ம வந்து உப்பு வந்து சேர்க்கக்கூடாது. உப்பு எப்போ சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ வந்து பொய் அவியல் தான் அவியணும். ரொம்ப வேகக்கூடாது, குளு குளுன்னு போயிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த இருக்கு பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ வந்து இந்த தண்ணி காய்கறி வெந்ததும் இப்போ இந்த புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்கிடலாம். ஏன் வந்து இப்போ புளியை சேர்க்குறேன் அப்படின்னா, கத்திரிக்காய் ஃபஸ்ட்லேயே நம்ம புளி சேர்த்தோம் அப்படின்னா அந்த கத்திரிக்காய் வந்து கடுத்துரும். உப்புமே நம்ம வந்து முதல்ல போடக்கூடாது. அந்த கிச்சடியோட டேஸ்ட்டே வந்து உப்பும் புளியும் வந்து கடைசியில் சேர்க்குறது தான். இப்போ வந்து கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அந்த தண்ணி இருத்து வச்சோம்ல, அந்த தண்ணியையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இதுக்கு வந்து தாளிப்பு ஒன்று விட்டுறலாம். ஆனால் தாளிப்பு வந்து இது வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் வச்சு தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வத்தல், அப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்பு ஒன்று விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கத்தரிக்காய் கிச்சடி ரெடி ஆயிருச்சு. இது எங்கள் திருநெல்வேலி சைடில் சுட்டும் பிணைவாங்க, இந்த மாதிரி வேக வச்சும் கடைவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈஸி தான், ஆனால் முறையாக செஞ்சால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்ல சுவையாகவும் இருக்கும். முறையாக செஞ்சோம் அப்படின்னா சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் மக்களே. Thank you friends.